தமிழக முதலமைச்சரின் சிறப்பு திட்டங்களால் மகளிர் வாழ்க்கை மேம்பட்டுள்ளது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் திமுக தலைமை பேச்சாளர் ஆடுதுறை உத்தராபதி பெருமித பேச்சு கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி திருநாவலூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் தமிழக முதல்வர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் எழுபத்திரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நேற்று இரவு ஏப்ரல் பத்தொன்பது சனிக்கிழமை அன்று சேந்தநாடு பகுதி அண்ணா திடலில் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் வசந்தவேல் தலைமையில் நடைபெற்றது இக்கூட்டத்தில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் உதயசூரியன் எம்எல்ஏ தலைமை கழக பேச்சாளர் ஆடுதுறை உத்தராபதி ஆகியோர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள் அப்போது திமுக தலைமை பேச்சாளர் பேசுகையில் தமிழக முதலமைச்சர் அனைத்து தரப்பு மக்களுக்கான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் குறிப்பாக விடியல் பயணம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நான் முதல்வன் திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் காலை சிற்றுண்டி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களால் தமிழக மக்கள் பயனடைந்து வருகின்றனர் குறிப்பாக விடியல் பயணம் மற்றும் புதுமை பெண் திட்டம் கலைஞர் மகளிர் திட்டத்தால் மகளிர் வாழ்க்கை தரம் மேம்பட்டு உள்ளது என்று அங்கு கூடியிருந்த பொது மக்களிடத்தில் பெருமிதமாக பேசினார் இதனைத் தொடர்ந்து திமுக தலைவரின் உறுதி மொழியான தமிழ்நாடு போராலும் தமிழ்நாடு வெல்லும் இதுதான் ஒரே இலக்கு என்ற உறுதிமொழியை அனைவரும் ஏற்றுக்கொண்ட நேரத்தில் உளுந்தூர்பேட்டை நகர திமுக செயலாளர் ராஜ் திருவெண்ணைநல்லூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சந்த்

போராடுவோம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெள்ளும் இதுதான் எங்கள் இலக்கு இதுதான் எங்கள் இலக்கு நன்றி வணக்கம் உழைத்துக் கொண்டது அவருக்கு ஜாதகம் சரியில்லை அவருக்கு கட்டம் சொல்லியிருக்கிறார் அவர் முதலமைச்சர் ஆக முடியாது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலிலும் இரண்டாவது முறையும் தமிழ்நாட்டை ஆளப்படுத்த ஒரே தலைவர் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் வரலாறு எங்களை சதிக்கிறோம் இந்த மண்ணில் நடக்கத்தான் போகிறது நீங்கள் என்னென்ன வித்தையை காண்பிக்கிறீர்கள் மோடி அவர்களே அமித்ஷா அவர்களே நீங்கள் ஏன் தமிழகத்திற்கு தொடர்ந்து நெருக்கடியை கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அமர்ந்த பாராளுமன்றத்தில் அண்ணா சொன்னார் இந்தியா ஒரு நாடு அல்ல இது ஒரு துணை கண்டம் என்று அண்ணா அன்றைக்கே சொன்னார் திராவிட நாடு திராவிடருக்கே சொன்னார் ஆனால் இன்றைக்கு மோடி சொல்கிறார் முப்பத்தி ஒன்பது தொகுதியை முப்பத்தி ஒரு தொகுதியாக நாங்கள் மாற்றுவோம் குறைப்போம் ஏனென்றோடு மக்கள் தொகை குறைக்கின்ற